வணக்கம் காய்ஸ், பாருங்க எங்கே வந்திருக்கோம்ண்டு. சரியா, ஃப்ரெஷ்ஷான மில்க் குடிக்க வந்திருக்கிறோம். சரியா, இதுதான் போட் ஒன்று போட்டிருக்கு. வடிவாக வாசிங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதான் அந்த இடங்கள். அப்படியே போகிறோம். இது ஒரு சைட். இங்கே பாருங்க, பூட் அது மரங்கள் எல்லாம் கிடக்கு. ஐஸ்கிரீம் சோல்ட் ஹேர் என்று சொல்லியிருக்கு. இதில் பாருங்கள், இதில் எல்லாம் போட்டெல்லாம் போட்டிருக்கு. இப்படித்தான் வேலை இல்லாட்டி வெட்டியாக ஏதாவது ஒரு வேலை செய்ய தோணும். அதால் இப்படி திரிகிறேன். அதே உங்களோடையும் பகிர்றேன். பிடிச்சிருந்தா கைஸ் ஒரு லைக் கொண்டு போடுங்க. 20,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுன்னு சொன்னால் பரிசு இருக்குது. என்ன பரிசு கொடுக்கலாமன்றதையும் சொல்லுங்கள். ஏனெண்டா வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க இல்லை, வீடியோவை ஷேர் பண்ணுறாங்க இல்லை. அதால் உங்களுக்கு 20,000 பேர் சப்ஸ்கிரைபர் வந்தால் என்ன பரிசு கொடுக்கலாம் அண்டு சொல்லுங்கள், கொடுப்போம். இப்படி நேச்சரான பிளேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கை போடுங்க, ஷேரை பண்ணுங்க. அங்கால ஆடு மாடெல்லாம் இருக்குது, கொண்டே ஆடு மாடெல்லாம் நிற்கிது, கொண்டே காட்டுறோம் பாருங்கள்.
And I'll see you in the morning.
Hello madam, how are you?
See you tomorrow, Julie.
என்ன வேணும்? Filming for YouTube.
Right, okay.
I have one YouTube channel. I going to every nature place and I am filming and I put my YouTube.
Oh, do you? Yeah.
Yeah, I like organic things and I like fresh, like that I will doing. Mostly I go to, because my father also farmer.
Oh, is he? Yeah.
Yeah, in my country.
Yeah.
I like farming and I have been before. I own cow is more than 100 cow, but at the moment we don't have. That's I like it. That's why I come to drink something and we will buy என்ன மில்க் ஷேக் வேணும்? Huh? Give me 2-3 minutes and then they will check and they will buy something.
Oh, right, okay.
Yeah, they want the milk shake, fresh milk shake or ice cream or what?
Yeah, there's, well, the ice cream's here. I'll just go and buy it because it's gone condensation. Yeah, the milkshakes are out in the The milkshakes are in there. You just do it automatic.
Ah, there is automatic.
Card, yes, yeah.
Ah, okay.
I'll just check there's some cups in.
Where is the milkshake?
The syrups are here.
That one is the fresh one, yeah?
Yeah, no, those are the syrups. The milk comes out of there.
Okay.
And that's just the glass bottles.
Okay.
Okay.
This bottle we need to take it from there.
Sorry?
We take him from the bottle here.
I'm just going to fetch some cups so you can have either a milkshake or buy a bottle, yeah. I didn't realise the cups had run out, so I'll just go and fetch some out of the box.
Okay. இதை மாதிரி அப்படியே இஞ்சால பாருங்க. இதுக்குள்ள கழுதை நிற்கிது, கழுதை, கோழி. ஓ, கோழி நிக்கி, நாய். இங்கே பாருங்க நாய். ஓ, கழுதை, இங்கே கழுதை, கோழியை. இங்கே சின்ன கோழி நிக்கி. இங்கே பாருங்க சின்ன கோழி. இஞ்சால பார்த்தீங்களாண்டா மாடு. இடிவடையினம் பாருங்க. Hello hello. ஓ, இது இந்த மாடு எத்தனை லிட்டர் பால் இறக்கும்னு சொல்லுங்க பாப்போம். இது பெரிய மாடு. இஞ்சால ஆடு நிக்கி பாருங்க. ஓ, இங்கே ஆடு நிக்கி. ஆடு இது எம்டியாக இருக்குது. இங்கே மாட்டு கண்டு நிக்கி. மியாவ். மூன்று கண்டு நிக்கி. கேட்டு போமா என்ன விலையன்ட்டு. ஒரு கண்டு என்ன விலையன்ட்டு தராங்களேன்ட்டு. இங்கே பாருங்க, அந்த கண்டு தான் எனக்கு பிடிச்சிருக்கு. So nice.